Hi friends, have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த நாள் இன்றைக்கி வந்து என்னுடைய வந்து நைட் சாப்பாடு பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி என்ன நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வரல. என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், சாதம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நைட் சாப்பாடு, சரிங்களா? அதோடு வந்து பார்த்திங்கன்னா, இது குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைசியான மட்டன் குழம்பு, தலைக்கறி, சரிங்களா? இன்றைக்கி என்னுடைய நைட் சாப்பாடு இவ்வளோதான். நான் வந்து இந்த வீடியோவில் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன், ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். இப்போவே நம்ம வந்து சாப்பிட மாட்டோம் வீடியோவில், ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக சாப்பிட போகிறேன். அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் அளவு வச்சுருக்கேன், சரிங்களா? ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். வீடியோவை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலுக்குள்ளே வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டேஸ்ட்டை பார்த்துட்டு நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றேன், ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி என்னுடைய நைட் சாப்பாடு என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? உங்களை எல்லாருக்குமே have nice day.